அதி கனமழை, கார்களை பாலத்தில் நிறுத்தணுமா, கடைகளில் பொருட்கள் வாங்கணுமா? தமிழ்நாடு வெதர்மேன் கொடுத்துள்ள அலர்ட். தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதால் தமிழகத்தில் அடுத்த 4-5 நாட்களுக்கு கனமழை பெய்யும். சென்னையில் இன்று முதல் டிசம்பர் 1 வரை மழை நீடிக்கும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. அந்த வகையில் தென்கிழக்கு வங்கக்கடல் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் முதல் சென்னை வரை கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அந்த வகையில் தனியார் வானிலை ஆய்வாளர் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் வெளியிட்டுள்ள பதிவில், சென்னையில் இன்று தொடங்கும் மழை 4-5 நாட்களுக்கு நன்றாக இருக்கிறது. டெல்டா பகுதிகளான நாகை, மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சை மற்றும் ராமநாதபுரம் பகுதிகளில் இன்று பெரிய நாளாக அமையும். கடலூர் பாண்டிக்கும் கனமழை பெய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு கீழாக அமைந்துள்ளது. வடக்கே பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளது. மெதுவாக செல்வது மற்றும் ஸ்தம்பிப்பது காரணமாக நவம்பர் 1ஆம் தேதி வரை அடுத்த 4-5 நாட்கள் தமிழக கடற்கரையோர பகுதிகளில் மழை பெய்யும் என்றும் கூறியுள்ளார். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இன்று மழை ஆரம்பம். நல்ல மேகங்கள் நகர்கின்றன. சென்னையில் மழை 27 முதல் பிக்கப் செய்து டிசம்பர் 1 வரை மழை இருக்கும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சென்னைக்கு கீழே கடற்கரையை தாண்டினால் வட கடற்கரையை கடக்கும் போது மழை வரும். எனவே சென்னைக்கு நிறைய மழை நாள். எனவே இன்று முதல் டிசம்பர் 1 வரை மழையை அனுபவியுங்கள் என்றும் கூறியுள்ளார். கார்களை பிரிட்ஜு மேல் நிறுத்தணுமா, லாட்ஜ் தங்கணுமா, சூப்பர் மார்க்கெட் எல்லாம் காலி ஆகணுமா, நான் அப்படி எதுவும் அட்வைஸ் பண்ண போவதில்லை என்றும் கூறியுள்ளார். மேலும் தற்பொழுது சென்னைக்கு மழை தேவை. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் பூண்டியில் தண்ணீர் சேமிப்பு 15%, செம்பரம்பாக்கத்தில் 59% மற்றும் ரெட்ஹில்ஸில் 71% அளவு இருப்பதாகவும் கூறியுள்ளார். எனவே 2025இல் சென்னைக்கு தண்ணீர் பிரச்சனை வருமா? பதில் இல்லை. நீர் நீடிப்பு பகுதிகளில் நல்ல மழை எதிர்பார்க்கிறேன். சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இந்த வடகிழக்கு பருவமழையால் இதுதான் கடைசி பெரிய மழை என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.